ரொம்ப நாளுக்கு அப்புறம் வாட்டர் பாப்பி செடிகள் வச்சுருந்த தொட்டியை க்ளீன் பண்ணும் அப்படின்னு இன்னைக்கு முடிவு பண்ணேன். வாட்டர் பாப்பி செடிகள் நான் வளர்க்க ஆரம்பித்த புதுசில் நிறைய பூக்கள் பூக்கும். அந்த இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இப்போ அதில் நிறைய பூக்கள் பூக்கிறதே இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தா அதில் நிறைய நத்தைகள் இருக்கு. நத்தைகள் அந்த செடிகளோட இலைகளை சாப்பிட்றது. அந்த தொட்டிக்குள்ள நான் செடிகள் எல்லாத்தையுமே சின்ன சின்ன தொட்டிகளை நட்டு தான் வச்சுருந்தேன். முதல்ல அந்த தொட்டிகள் எல்லாத்தையுமே எடுத்து மாற்றி இன்னொரு டப்பில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதில் இருந்த மீன்கள் எல்லாத்தையும் பிடிச்சி நான் இன்னொரு பக்கெட்டில் விட்டு வச்சுருக்கிறேன். அந்த மீன்களோட சேர்த்து நத்தைகளும் வந்துடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ நத்தைகள் இருக்குது அப்படின்னு. டப்ல இருந்த தொட்டிகளில் இருந்த இலைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் அப்படியே அலசி விட்டுட்டேன். நத்தைகள் ஏதாச்சும் இருந்துன்னா வெளியே வரட்டும்னு இந்த மாதிரி பண்ணேன். அடுத்து தொட்டியில ஃபுல்லாக தண்ணியை நிரப்பியாச்சு. தொட்டிக்குள்ளே வச்சிருந்த சிமெண்ட் கொக்குகளையும் தூக்கி வெளியே வச்சிருக்கேன். அதையும் க்ளீன் பண்ணி நாளைக்கு வைக்கணும். வாட்டர் பாப்பி செடிகள் நட்டிருந்த தொட்டிகளையும் வெளியே தூக்கி வச்சு தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நத்தைகள் இருந்துன்னா கொஞ்சமாவது அது வெளியே போகும் அப்படின்னு தான் இந்த மாதிரி பண்ணேன். அப்படியே செடிகளுக்கும் கொஞ்சம் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. அடுத்து அந்த செடி தொட்டிகளை ஒன்னொன்னா உள்ள தூக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கங்கேயா இருந்த மோசமான இலைகளையும் முடிஞ்ச வரைக்கும் எடுத்தாச்சு. இப்போ இந்த தொட்டி இந்த மாதிரி தான் இருக்கு. ரெண்டு மூணு நாட்கள்ல இந்த இலைகள்லாம் நேரா வளர ஆரம்பிக்கும். நாளைக்கு இந்த தொட்டியில மீன்களை பிடிச்சு விட்டுறலாம்.